பார்க்க முடியலன்னு யாரும் வருத்தப்படாங்க, சூட்சமா எல்லாருக்கும் காட்சி கிடைக்கும்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் ஸ்ரீ அகத்தீசாய நமக. ஓம் ஸ்ரீ அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
திருநீர் அபிஷேகம்.
அகத்தீசாய நமக.
உட்கார சொல்லிருமா?
பிரம்மாண்ட ஆற்றலுக்கு பெரும் மகா ஆற்றலாய் விளங்கும் சிவமகா வாலைச்சித்தனுடைய அபிடேக கர நிகழ்வு, கர சேவை நிகழ்வுதனை தன் அருள் நிலை கண்களால் காண்கின்ற பொழுது, இரக்க நிலை கண்களால் காண்கின்ற பொழுது ஏற்றம் நிச்சயம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம் யாவருக்கும்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் ஸ்ரீ மகா அகத்தீசாய நமக. ஓம் ஸ்ரீ மகா அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் ஸ்ரீ மகா அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் ஸ்ரீ மகா அகத்தீசாய நமக.
லிங்க வடிவமதில் தெரிகின்ற அற்புதமான கோலங்களை அவரவர்கள் கண்களில் கண்களில் கண்டுகொண்டு சித்தனிடம் உரைக்க அகத்தியன் யாம் ஆணையிடுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
ஓம் ஸ்ரீ அகத்தீசாய நமக. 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 ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் ஸ்ரீ வாலை சித்தாய நமக. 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 ஓம் ஸ்ரீ அகத்தீசாய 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 நமக. சிவாய சிவமே போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. ஓம் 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 அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதனை அந்நிலைதனை அகற்றாது ஒவ்வொருவரும் திருவுருவம் தெரிவதை மனதில் பதித்துக் கொண்டு அவ்வுருவம் எவ்வுருவம் என்பதை உள்ளூர நினைத்துக் கொண்டு அற்புதமாய் ஆசானை வணங்குகின்ற பொழுது அவன் உருவம் தெரிவதை, சிவமகா வாலைச்சித்தன் உருவதை அற்புதமாக காணலாம் இந்நிலையில் என்று அகத்தியன் நாம் ஆசை கூறுகின்றோம். காணாதவர்கள் வந்து கண்டு செல்லுமாறு அகத்தியன் ஆணையிடுகின்றோம். யாம்
சிவமகா சிவமகா வாலை சித்தரே போற்றி. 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 சிவமகா வாலை சித்தரே போற்றி போ.
ஓம் சிவாய நமக.
ஓம் சிவாய நமக.
ஓம் சிவாய நமக. ஓம் சிவாய நமக. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. சிவநாமத்தை சித்தனே உரைக்க உன் நாமவழி பாடல்களோடு.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
சிவாய சிவாய பவாய நம.